நீங்கள் நோன்பிருக்கும் போது நோயாளி போல வேடமணிந்து வேதனை காட்டி போலித்தனத்தில் புகழ் பெற வேண்டாம். உங்கள் முகத்தை கழுவி முடியினை சீவி அகத்தின் தூய்மையை முகத்தில் காட்டி உங்களுடைய நோன்பை ஆண்டவர் மட்டும் அறியும் வண்ணம் இருந்தால் பரத்திலும் மிகத்திலும் சுகத்தை தரும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இவையெல்லாம் சொல்லி முடிந்த பின்பு இயேசு தம்முடைய சீசர்களை அழைத்து கூறியதாவது: 12 சீடரையும் பக்கத்திலே நிற்க வைத்து தன்னறிவை அள்ளி கொடுத்தார். பேய் விரட்ட இன்ன வழி, நோய் தவிர்க்க இந்த வழி என்பதனை சொல்லி முடித்தார். சக்தியை பகிர்ந்து கொண்ட உத்தமர்க்கு மேலும் சில தத்துவங்கள் அள்ளி கொடுத்தார். நீங்கள் பெற்று கொண்ட செல்வம் அதை பெற்றது போல் மற்றவருக்கு தாருங்கள் என்றார். காசி பணம் தங்க நகை கையடுக்கு பெட்டி எதுவும் தேவையில்லை உங்களுக்கென்றார். நீங்கள் சேவை செய்யும் ஊழியத்தில் வாழ்வதற்கு சாப்பிடுங்கள், வேற வழி வேதனை என்றார். எந்த இடம் சென்ற இடம் அந்த இடம் நல்ல ஒரு மனை தேடி கொள்ளுங்கள். அந்த மனையில் ஒரு சொந்தக்காரன் முன்னிலையில் நல்ல மதி என்று சொல்லுங்கள். எவ்விடத்தில் உங்கள் மொழி ஏற்கவில்லையோ அவ்விடத்தை விட்டு விடுங்கள். நீங்கள் சொல்லிடத்தில் ஒட்டி வந்த சின்னஞ்சிறு தூசிகளும் தேவையில்லை, தட்டி விடுங்கள். குள்ளநரி கூட்டத்திலே குட்டியாடு போல விண்ணரசை காட்ட சொல்லுகிறேன். நீங்கள் கொஞ்சம் புறா போல நீங்கள் வஞ்சமின்றி நாகத்துடன் வேகத்துடன் சென்று விடுங்கள். நாட்டில் உள்ள மானிடர்கள் தங்கள் சேப கூடங்களில் சாட்டை கொண்டு உம்மை அடிப்பார். நாள் முழுவதும் ஆளுநர்கள் முன்னிலையில் கூட்டி வைத்து குற்றம் உரைப்பார். காரூரில் நான் உங்களுக்கு கூறியதை பேரொளியில் மக்களுக்கு கூறிவிடுங்கள். உங்கள் காதுகளில் சொல்லியதை மேடைகளில் சொல்லிவிட்டு கண்ணியத்தை காத்து நில்லுங்கள் என்றார் இயேசுபிரான். அந்த ஓர் மலையின் பின்னால் இறுதி நாள் மலையும் பார்த்தால் அந்த ஓர் மனிதர்களுக்கெல்லாம் அறிவுரை ஊற்றும் தோற்றம். விந்தை சேர் உலைகள் வெடித்ததோர் புரட்சி. இயேசு சிந்திய முத்தோ ஜீவனை காக்கும் பானம். தன் உயிர் மனிதர் தம்மையில் புறவிரித்து சொன்னார். நுண்ணிய புலவரும் நுழவரோடு சீடரும் கேட்டார். புண்ணியம் உலகில் எய்ந்தது கண்ணியன் சொன்ன கணக்கினை கீழே பார்ப்போம். இரக்கம் உடையோர் பேறு பெற்றோர் என இயேசு பிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசென்றார். சுரக்கம் வட்டி பணத்தில் பற்று தொழிலில் பெரும் கொள்ளை. யார் தொழில் செய்தாலும் கூலி தராது செய்வது பெரும் தொல்லை.
இருக்கும் மனிதன் தண்ணீர் கேட்டால் ஊற்றுவதும் இல்லை. இங்கு எல்லாம் இருந்தும் மனிதர்கள் நெஞ்சில் இரக்கம் தான் இல்லை. தூய மனதோர் பேறு பெற்றோர் என தூய மகன் சொன்னார். அவர் தோன்றும் கடவுளை நேரில் காண்பார், சொர்க்கம் வரும் என்றார். காயும் உடலை வாட்டி அமைப்பது காலம் கனவுகளே. ஒரு காலம் மயக்கம் இன்பங்கள் எல்லாம் மறுநாள் கவலைகளே. வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். துயரம் உருவோர் பெரு பெற்றோர் என தூய பிரான் சொன்னார். அவர் துயரம் அடைவோர் அறுதல் பெறுவர் துன்பங்களை என்னார். அயரா சுகமும் மதுவும் கீதமும் ஆயிரம் இன்பங்கள், அதை அடைவது தானே பெருமை என்றெண்ணோ மானிட உள்ளங்கள். வயிறு பெரிதாய் வாழ்ந்திடும் வாழ்வில் ஓடிடும் எண்ணங்கள், இது வாழ்வல்ல என்பது இயேசுவின் வார்த்தை கூறிடும் சின்னங்கள். நீதிக்காக துன்பம் உறுவோர் பேறு பெற்றோர் என்றார். அவர் நேரே செல்வார் விண்ணரசென்று நிச்சயமாய் சொன்னார். நீதியின்பாலே தாகம் கொண்டோரே பேறு பெற்றோர் என்றார். அவர் நிறைவே பெற்று முறையாய் வாழ்பவர் அறமே தலை என்றார். ஜாதிகளாலும் வேதங்களாலும் தள்ளாடும் உலகம் இது தர்மம் ஒன்றே நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். போதும் பொருளாதாரம் உன்னத அற வேண்டும். இங்கு உயர்வும் தாழ்வும் இல்லாதிருந்து வாழ்வினை பெற வேண்டும். கலைவெண்ணை விளக்கை ஏற்றி கட்டலின் கீழ் வைப்பாரா? விலையில்லா ஒளியதனை விளக்கினை தூக்கி வைப்பார். அலைபுகழ் மனித வாழ்க்கை அடுத்தவர் அறியத்தானே. மலை மீது உள்ள பட்டில் அது மறைவாக இருக்கலாதோ. நல்ஒளி பரவுதல் போல் நாட்டினில் ஒளியாய் நின்று இல்லத்தில் மட்டும் இங்கனம் வழியை காட்டி நில்லுங்கள், உங்கள் வாழ்க்கையை திரை போட்டு மறைக்கல்ல, துல்லிய வானிலுள்ள தூயவன் மகிழ என்றார். கண்களே உடம்பின் தீபம், கட்டான உடல் என்னாகும்? கண்களே இருளாய் போனால் கட்டான உடல் அண்ணாகும். அக்கண்கள் தானே உங்கள் ஆன்மீக வாசலாகும். அக்கண்ணே ஒளியிழந்தால் உங்கள் அங்கம் இருளாகாதோ? நீங்கள் நோன்பிருக்கும்போது நோயாளி போல வேடமணிந்து வேதனை காட்டி போலித்தனத்தில் புகழ் பெற வேண்டாம். உங்கள் முகத்தை கழுவி முடியினை சீவி அகத்தின் தூய்மையை முகத்தில் காட்டி உங்களுடைய நோன்பை ஆண்டவர் மட்டும் அறியும் வண்ணம் இருந்தால் பரத்திலும் மிகத்திலும் சுகத்தை தரும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இவைகளெல்லாம் சொல்லி முடிந்த பின்பு இயேசு தம்முடைய சீசர்களை அழைத்து கூறியதாவது: 12 சீடரையும் பக்கத்திலே நிற்க வைத்து தன்னறிவை அள்ளி கொடுத்தார். பேய் விரட்ட இன்ன வழி, நோய் தவிர்க்க இந்த வழி என்பதனை சொல்லி முடித்தார். சக்தியை பகிர்ந்து கொண்ட உத்தமர்க்கு மேலும் சில தத்துவங்கள் அள்ளி கொடுத்தார். நீங்கள் பெற்று கொண்ட செல்வம் அதை பெற்றது போல் மற்றவருக்கு தாருங்கள் என்றார். காசி பணம் தங்க நகை கையடுக்கு பெட்டி எதுவும் தேவையில்லை உங்களுக்கென்றார். நீங்கள் சேவை செய்யும் ஊழியத்தில் வாழ்வதற்கு சாப்பிடுங்கள், வேற வழி வேதனை என்றார். எந்த இடம் சென்ற இடம் அந்த இடம் நல்ல ஒரு மனை தேடி கொள்ளுங்கள். அந்த மனையில் ஒரு சொந்தக்காரன் முன்னிலையில் நல்ல மதி என்று சொல்லுங்கள். எவ்விடத்தில் உங்கள் மொழி ஏற்கவில்லையோ அவ்விடத்தை விட்டு விடுங்கள். நீங்கள் சொல்லிடத்தில் ஒட்டி வந்த சின்னஞ்சிறு தூசிகளும் தேவையில்லை, தட்டி விடுங்கள். குள்ளநரி கூட்டத்திலே குட்டியாடு போல விண்ணரசை காட்ட சொல்லுகிறேன். நீங்கள் கொஞ்சம் புறா போல நீங்கள் வஞ்சமின்றி நாகத்துடன் வேகத்துடன் சென்று விடுங்கள். நாட்டில் உள்ள மானிடர்கள் தங்கள் சேப கூடங்களில் சாட்டை கொண்டு உம்மை அடிப்பார். நாள் முழுவதும் ஆளுநர்கள் முன்னிலையில் கூட்டி வைத்து குற்றம் உரைப்பார். காரூரில் நான் உங்களுக்கு கூறியதை பேரொளியில் மக்களுக்கு கூறிவிடுங்கள். உங்கள் காதுகளில் சொல்லியதை மேடைகளில் சொல்லிவிட்டு கண்ணியத்தை காத்து நில்லுங்கள் என்றார் இயேசுபிரான். ஸ்தோத்திரம்.